ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாய் மறுபடியுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட எபேசியர் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு மக்களுக்கு அங்கே ஒரு வார்த்தையை விதமாய் சொல்கிறார். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே பவுல் சொல்ல வரக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு நாம் பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். அந்த அழைப்பிற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அந்த அழைப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும். இதுதான் கிறிஸ்துவம் நமக்கு கற்றுக் கொடுத்த போதனை. எல்லாருக்கும் ஆண்டவர் அழைப்பை வைத்திருக்கிறார். யாரெல்லாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமே அழைப்பு இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட வேதாகமத்திலே அழைப்பை நிராகரித்த அல்லது அழைப்பை அசட்டை பண்ணின அநேகர் இருந்தாலும் மோசேயை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வேதாகமத்திலே சிறந்த தலைவன் என்று சொன்னால் மோசேயை போல் வேறொரு தலைவனை சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மோசே லட்சக்கணக்கான மக்களை வழிநடத்தக்கூடிய கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அதற்கு மாற்று கருத்து இல்லை. வேதம் சொல்லுகிறது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட மோசே அழைக்கும் போது எப்படிப்பட்டவனாக இருந்தான்? அந்த அழைப்பை அவன் எப்படி உள்வாங்கினான்? தேவனுடைய அழைப்பை உடனே பெற்றுக்கொண்டானா என்று நாம் பார்க்கும்போது இல்லவே இல்லை என்பதை மோசேயினுடைய பதில் நமக்கு வெளிப்படுத்துகிறது. மோசே கிட்டத்தட்ட 5 விதமான சாக்கு போக்குகளை சொல்லக்கூடியவனாக இருந்தான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த 5 சாக்கு போக்குகளும் இன்றைக்கு வாழக்கூடிய நமக்கும் இன்றைய திருச்சபைகளுக்கும் பொருத்தமானதாக இருப்பதை நாம் தியானிக்கும் போது நமக்கு நன்றாகவே புரியும். மோசே 80வது வயதிலே முட்செடியிலே ஆண்டவர் அக்கினியின் மூலமாக அழைப்பை கொடுக்கிறார். முட்செடியிலிருந்து பேசுகிறார். மோசே மோசே என்று ஆண்டவர் அழைக்கிறார். வயது 80ஆக இருந்தாலும் நான் கிட்டே போய் பார்ப்பேன் என்று மோசே அந்த அற்புத காட்சியை பார்க்க போகும்போதுதான் ஆண்டவர் மோசேயினிடத்திலே சொல்லுகிறார், உன் பாதரட்சியை கழற்றி போடு, இஸ்ரவேலின் மக்கள் அவர்கள் பெருமூச்சை நான் கேட்டேன், அந்த மக்களை நீ பார்வோனிடத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார்.
யாத்ராகமம் 3ஆம் அதிகாரத்திலே 10வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன், வா என்று ஆண்டவர் அழைக்கிறார். வா என்று அழைக்கிறார். பார்வோனுடைய பெயரை கேட்ட உடனேயே மோசேக்கு நிச்சயமாக பயம் ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னவென்றால், எகிப்திலே கொலை செய்துவிட்டுதான் மோசே இப்போது வெளி இடத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் மறுபடியும் அதே எகிப்துக்கு போக மோசே ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே இந்த இடத்துல 5 விதமான சாக்கு போக்குகளை சொல்றார். முதலாவது யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பார்க்கும்போது, அந்த மக்களை அழைத்து கொண்டு வருவதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். முதலாவது கேள்வி, who am ஐன்னு கேட்கிறார். நான் யார், நான் எப்படி அழைத்து கொண்டு வர முடியும் என்று அவர் கேட்பதை நாம் பார்க்கிறோம். இது எல்லோருக்குள்ளாரவும் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. ஒவ்வொருவரும் தான் யார் என்பதை முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். சாக்ரடீஸ் அவர்கள் சொல்லும்போது, உன்னை நீயே அறிந்து கொண்டால் நீ தலைவனாவாய் என்று சொல்லுகிறார். உலகத்தில் உள்ள மனிதர்கள் பாடல்கள் பாடும்போது விதமாய் சொல்லுகிறார்கள், உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் நீ உலகத்தை போராடலாம் என்று சொல்லி, உலகத்தில் நீ போராடலாம். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய வெற்றி என்ன, தோல்வி என்ன, தன்னுடைய பலன் என்ன, பலவீனம் என்ன என்பதை முதலாவதாக ஒரு மனிதன் அறிந்திருக்க வேண்டும். தன்னை பற்றிய அறியாமல், தன்னை பற்றிய புரிதல் இல்லாமல் ஒருபோதும் இந்த உலகத்திலே எதையும் நம்மால் சாதிக்க முடியாது, வெற்றி கொள்ள முடியாது. ஆகவே மோசேயினுடைய முதல் கேள்வி, நான் எம்மாத்திரம், நான் யார் என்று கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்திலே மோசேயை நம்பிதான் மோசேயை அழைக்கிறார். மோசேயினுடைய பலத்தை பார்த்தல்ல, தேவனுடைய வல்லமையை பொறுத்து தான் ஆண்டவர் இங்கே மோசேயை அழைப்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, உன்னுடைய நாமம் என்னவென்று கேட்டால் நான் என்னத்தை சொல்லுவேன் என்று மோசேயை கேட்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, கடவுளை பார்த்து கேட்கிறான், நீ யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்வது, who are யூன்னு கேட்கிறான். முதலாவதாக Who am I, நான் யார் என்று கேட்டான். இரண்டாவது, கடவுளை யார் என்று கேட்கிறான். இந்த ரெண்டு கேள்வியும் முக்கியமான கேள்வி. ஒரு மனிதன் தன்னை மட்டுமல்ல, கடவுளை பற்றி அவன் அறிந்திருக்க வேண்டும். கடவுள் யார், எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கடவுள் அவனுக்கு பதிலளிக்கிறார். யார் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார். மோசேயினிடத்திலே நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், இதுவே என்னுடைய நாமம், இது தலைமுறை தலைமுறைக்கும் இதுவே என்னுடைய பெயர் பிரஸ்தாபம் என்று சொல்லுகிறார். இந்த யாவே என்ற பெயர் ஆதியாகமத்தில் மாத்திரம் 160 முறை வந்திருக்கிறது. இந்த பெயர் பெயர் சொல் அல்ல, வினை சொல். அதாவது கடவுள் மோசேயினிடத்தில் தன்னை வெளிப்படுத்தும் போது தன்னை ஆண்டவர் செயல்படுகின்றவர் என்பதை ஆண்டவர் இங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். மோசே எகிப்து தேசத்திலே பலவிதமான விக்கிரகங்களை பார்த்திருப்பான். மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பார்த்து வந்த விக்கிரகத்தை போல அல்ல, நான் செயலாற்றக்கூடியவர் என்பதை மோசேக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவே ஆண்டவர் மோசேக்கு இந்த கேள்விக்கு பெயரளவில் அல்ல, வார்த்தை அளவில் அல்ல, செயல்பாட்டின் அளவில் ஆண்டவர் மோசேக்கு பதில் கொடுத்தார். மூன்றாவது மோசே ஆண்டவரிடத்தில் சொன்ன சாக்கு போக்கு என்னவென்றால், யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, என் வாக்குக்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள் என்று. இது முற்றிலும் தவறான ஒரு கேள்வியாக அமைகிறது. காரணம் என்னவென்றால், யாத்ரா 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் தான் ஆண்டவர் மோசேயினிடத்தில் சொன்னார், அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் என்று. ஆனால் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே மோசே கடவுளிடத்தில் திரும்ப சொல்லுகிறான், என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஞாபக மறதியை குறிக்கிறது. கடவுள் சொன்னதை உடனே மறந்து போகின்ற நிலைமைக்கு மோசே இங்கே தள்ளப்படுகிறார். இது ஒரு சாக்கு போக்கு. அநேகருடைய வாழ்க்கையில கடவுள் சொன்ன வார்த்தைகளை அநேக நேரத்திலே சீக்கிரமே நாம் மறந்து போகிறோம். இன்று ஏன் நாம் பயப்படுகிறோம்? ஏன் நமக்கு குழப்பம் உண்டாகிறது? ஏன் நமது வாழ்க்கையிலே தொடர்ந்து தோல்விகள்? ஏன் நமது வாழ்க்கையிலே நாம் எல்லாவற்றிற்கும் பிசாசை காரணம் காட்டுகிறோம் என்றால், கடவுளுடைய வார்த்தையை சீக்கிரத்திலே மறந்து போகிறோம். மோசேயும் இதை தான் செய்கிறார். ஆண்டவர் 3ஆம் அதிகாரத்தில் தான் சொன்னார், உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் என்று. ஆனால் மோசே இங்கே சொல்லுகிறான், என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் என்று. ஆகவே ஆண்டவர் இந்த இடத்துல மூன்று விதமான அடையாளங்களை செய்கிறார். அந்த இடத்திலே உன் கையில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். கோல் என்று சொன்னபோது அதை கீழே போடு என்றார். அது சர்ப்பமாக மாறுகிறது.
அவனுடைய கையை மடியிலே போட சொல்லுகிறார். அந்த கை வெண்குஷ்டமாகி திரும்பவும் மறு கையை போல் மாறுகிறது. தண்ணீரை ஆண்டவர் ரத்தமாய் மாற்றுகிறார். இத்தனை அடையாளங்களையும் செய்துதான் மோசேக்கு ஆண்டவர் தமது வார்த்தை நிலையானது என்பதை நிரூபிக்க வேண்டிய சூழல் உண்டாகிறது. நமது வாழ்க்கையில் கூட வருடம் முழுவதும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஆனாலும் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை முற்றிலுமாய் நம்புவது கிடையாது. நான்காவதாக யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் மோசே சொல்லுகிறார், நான் திக்குவாயும் மந்தநாவும் உடையவன் என்று சொல்லுகிறார். ஆனால் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 22 நாம் வாசிக்கும் போது லூக்கா எழுதும்போது மோசேயை பற்றி குறிப்பிடுகிறார். மோசே வாக்கிலும் செயலிலும் வல்லவன் என்று சொல்லுகிறார். செயலில் மட்டுமல்ல, வாக்கிலும் வல்லவன். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், மோசே இந்த இடத்துல இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு திராணியற்றவனாக கடவுளிடத்திலே சாக்கு போக்கு சொல்கிறார். அதை சந்திப்பதற்கு விரும்பவில்லை. இன்றைக்கு அநேகர் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனையை பார்த்து அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று நாம் நினைத்து கொள்கிறோம். இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு தைரியம் இல்லை. பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு நாம் முற்படுவது கிடையாது. நமக்கு பயம், அந்த பயம்தான் மோசேக்கு இருந்தது. இன்றைக்கு மனிதர்கள் தான் இப்படி அநேக காரியத்திற்கு பயந்து பயந்து வாழ்கிறோம். எப்படி பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த தன்மை கூட நமக்கு இல்லை. சாதாரணமாக ஒரு நாய் கூட கல்லை எடுத்து ஓங்கினால் எதிர்த்து நின்று குலைக்கிறது. அதை எதிர்ப்பதற்கு அதற்கு திராணி இருக்கிறது. பறவைகளை பார்க்கிறோம், அந்த பறவைகள் காற்றை எதிர்த்து போராடி பறக்கிறது. தண்ணீருக்குள்ளாக மீன்கள் தண்ணீரை கிழித்து கொண்டு நீந்துகிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டுமே பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சிந்தையோ திராணியோ இல்லாமல் அந்த பிரச்சனையிலிருந்து கை கழுவ அல்லது அதிலே தலையிடாமல் போய்விட்டால் தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறான். ஆனால் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், எது பிரச்சனை என்று நாம் தவிர்க்கிறோமோ அந்த பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை தான் நமது வாழ்க்கையில திரும்பவும் நாம் சந்திக்க நேரிடும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக வேண்டும். இறுதியாக ஐந்தாவது சாக்கு போக்கு யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லுகிறது, மோசே சொல்லுகிறார், உமக்கு சித்தமான வேற யாரையாவது அனுப்பும் என்று சொல்லுகிறான். இங்கு என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், தன்னுடைய பொறுப்பை அவர் தட்டி கழிக்கிறார்.
இதுவரை கோபப்படாத ஆண்டவர் யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே மோசே மேல் ஆண்டவர் கோபம் உண்டார் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்றைக்கு நம்முடைய பொறுப்பை நாம் தட்டி கழிக்கிறோமோ, என்றைக்கு கடவுள் நமக்கு கொடுத்த திட்டத்தை நிராகரிக்கிறோமோ, அன்றைக்கு ஆண்டவர் நம்ம மேலே கோபப்படுவார். அநேகர் நாம் நினைக்கின்ற காரியம் என்னவென்று சொன்னால், நாம் ஏதோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டோம், ஞானஸ்தானம் பெற்று விட்டோம், நாம் ஒரு சபையில் அங்கத்தினராகி கடைசியாய் நல்ல அடக்கத்தோடு பரலோகம் சென்று விடலாம் என்று கனவு காண்கிறோம். அது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஆண்டவர் நமக்கு அநேக பொறுப்புகளை கொடுக்கிறார். திருச்சபைக்குள்ளாக இருக்கின்ற பொறுப்புகள் மாத்திரமல்ல, சமுதாயத்திலும் அநேக பொறுப்புகள் இருக்கிறது. வேற யாராகிலும் செய்யட்டும் என்றுதான் இந்த சமுதாயம் வேடிக்கை பார்க்கிறது. மலம் அள்ளுவது வேற யாராவது செய்யட்டும், துப்புரவு பணியாளர்கள் அவர்கள் வேலை, குப்பை பெருக்குவது அவர்கள் வேலை என்று சமுதாயத்திலே பொறுப்புகளை நிராகரித்து வேடிக்கை பார்க்கின்ற கூட்டம்தான் அதிகரித்திருக்கிறது. திருச்சபையில அப்படி இருக்க முடியாது. எல்லோருமே பங்காளர்கள், எல்லோருமே பொறுப்பாளர்கள், எல்லோருமே ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் ஆண்டவருடைய திட்டத்தை நாம் உணர வேண்டும். மோசே முதலாவதாக நான் யார் என்றான். இரண்டாவது கடவுளை யார் என்று கேட்கிறான். மூன்றாவது என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். நான்காவது நான் திக்குவாயும் மந்தனாவும் என்று சொல்லுகிறார். ஐந்தாவது வேற யாரையாகிலும் அனுப்பும் என்று சொல்லுகிறார். இப்படி சாக்கு போக்கு சொல்லாதவர்களாக அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள கடவுளுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அழைப்பிலே நாங்கள் உறுதியாக இருக்க ஆண்டவர் கிருபை பாராட்டும். உடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்தும் மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.